விளவங்கோடு மற்றும் சட்டமன்ற தொகுதிகளுக்கும் மேலும் நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர், அதாவது இந்த தொகுதி வேட்பாளர்களுக்கான மனு விநியோகம் இன்று முதல் செய்யப்படும் என காங்கிரஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தான் இந்த அறிக்கையும் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணியில் காங்கிரஸில் ஒன்பது தொகுதியில் மொத்தம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இடைத்தேர்தல் நடைபெற இருந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி மூன்று விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் வேட்பாளராக அந்த போட்டியிட விருப்பம் மற்றும் கட்சி உறுப்பினர்களுக்கு ஐநூறு ரூபாய் கட்டணம் செலுத்தி விருப்ப மனு படிவத்தை இன்று முதல் பெற்றுக் கொள்ளலாம் எனவும் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பூர்த்தி செய்யப்பட்ட விருப்ப மனு பட்டியல் நாளை மறுநாள், அதாவது இருபதாம் தேதி வரை அது மதியம் ஒரு மணிக்குள் கொடுக்க வேண்டும் எனவும் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நாடாளுமன்ற பொது தொகுதிகளுக்கு முப்பதாயிரம் ரூபாயும், நாடாளுமன்ற தனி தொகுதிகளுக்கும் மற்றும் மகளிருக்கும் அனைத்து தொகுதிகளுக்கும் பதினைந்து ரூபாய் பதினைந்தாயிரம் ரூபாய் தற்போது ஒதுக்கப்பட்டுள்ளது. அதனை தொடர்ச்சியாக விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு பத்தாயிரம் ரூபாயும் மகளிருக்கு ஐந்தாயிரம் ரூபாய் என நன்கொடையாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி என்ற பெயரில் வங்கி வரவழையோடு demand draft Paytm on Chennai மட்டுமே செலுத்த வேண்டும் எனவும் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விருப்ப மனு அளிக்கும் அனைவரும் அதில் கேட்கப்பட்டுள்ள அனைத்து விவரங்களையும் முழுமையாக பூர்த்தி செய்து தனித்தனியாக இணைக்கப்பட வேண்டிய இதர விவரங்களோடு விருப்ப மனுவுடன் இணைத்தும் சென்னையில் உள்ள சத்தியமூர்த்தி பவனில் நேரில் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த விருப்ப மனுவில் அனைவரும் தங்களுடைய வாக்காளர் அட்டை மற்றும் ஆதார் கார்டு மற்றும் பேன் கார்டு போன்ற நகல்களை கட்டாயமாக இணைக்க வேண்டும் எனவும் நாளை முதல் அந்த இரண்டு நாள், இன்று நாளை நாளை மறுநாள் மூன்று நாட்கள் இந்த நேரமான தற்போது ஒதுக்கப்பட்டுள்ளது. மோகன்ராஜ்.